அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். nellai மாவட்டத்தில் அதீத கனமழை காரணமாக ரயில் நிலையங்கள் நடைமேடை வரை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் nellaiக்கு பதிலாக மதுரையிலிருந்து ரயில்கள் புறப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக nellaiயில் ரயில் சேவை என்பது முடக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வேல்முருகன் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வேல்முருகன், வரலாறு காணாத அளவிற்கு அதீத கனமழை பெய்திருக்கிறது. இந்த சூழல்ல மதுரையிலிருந்து ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன? தென்னக ரயில்வே அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் என்ன?
காயத்ரி, தொடர்ச்சியாக நேற்றிலிருந்து பெய்து வரக்கூடிய மிக அதீத கனமழையின் காரணமாக நெல்லையினுடைய பல்வேறு பகுதிகளில் தற்போது மழைநீர் சூழ்ந்திருப்பதை போல குறிப்பாக நம்மளுடைய ரயில் நிலையங்கள்ல கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சென்னையிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய பெரும்பாலான ரயில்கள் nellaiக்கு செல்வதையும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே வேளையில தற்போது நெல்லையினுடைய ரயில் நிலையம் முழுமையாக அங்கிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிற நிலையில் மதுரையிலிருந்து பகுதியாக இயக்குவதற்கு தற்போது தெற்கு ரயில்வே திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாகர்கோயிலிருந்து கோயம்புத்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதுரையிலிருந்து புறப்படும் என்றும், அதே போல கன்னியாகுமரியிலிருந்து Chennai Egmore super fast express தற்போது மதுரையிலிருந்து புறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாகர்கோயில் டு தாம்பரம் செல்லக்கூடிய super fast, Nagercoil to S M V to Bangalore express, அதே போல திருநெல்வேலியிலிருந்து டாடர் எக்ஸ்பிரஸ், இது போன்ற ஒன்பதற்கும் மேற்பட்ட ரயில்கள் தற்பொழுது மதுரையிலிருந்து இயக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பகுதியில் தற்போது தண்டவாளம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையினுடைய பெரும்பாலான அனைத்து பகுதியிலுமே சேதமடைந்திருக்கிறது. தண்டவாளங்கள் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மணல் திட்டுகள் அனைத்துமே வந்து அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ரயில் போக்குவரத்து மிகப்பெரிய அளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பயணிகளுடைய நலன் கருதி மதுரையிலிருந்து இங்கு புறப்படக்கூடிய அந்த ஒன்பது ரயில்கள் தற்போது மாற்றம் செய்யப்பட்டு பார்ஷியலாக இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி வேல்முருகன், இது குறித்த விவரங்களை வழங்கியமைக்காக.